ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருகிறார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாயிருப்பவர் பேறு பெற்றோர். திருவருகை காலம் இரண்டாம் வாரம். லொரேட்டோவின் அன்னை மரியா நினைவு. மறையுரை சிந்தனை. இறைவன் நம்மால் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கும் கற்பனை திறனுக்கும் மேலானவர் என்பதை இன்றைய வாசகங்கள் எடுத்துரைக்கின்றன. ஆகவே இறைவனோடு இணைப்பில் இல்லா வாழ்க்கை சோர்வடைய செய்துவிடும். அதே வேளையில் அவரிடம் தஞ்சம் புகுவோருக்கு இளைப்பாறுதலை நிச்சயம் தருவார். காரணம், அவர் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது கடவுள் கருணை உள்ளவர் என்பதை காட்டிலும் நம் வாழ்வில் அக்கறை கொண்டுள்ளவர் என்பதை காட்டுகிறது. நம்மை போன்ற சாதாரண மனிதனின் பிறர் நலத்தில் கடுகளவாவது சுயநலம் இருக்கும். ஆனால் கடவுளிடம் அது கிடையாது. இதற்கு சாட்சி அவரின் சிலுவை மரணம் ஒன்றே என்பதை உணர்ந்து வாழ்வோம்.